வெட்டுக்கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் ஆத்தோடு ஒட்டி போகுது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியானம் போலே ஒன்னாக ஒட்டி வருது. சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
வெட்டுக்கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியானம் போல ஒன்னாக ஒட்டி வருது.
பூவாட காத்தடிச்சு புயலாட போயிருச்சு, பன்னீர் நான் நினைச்சு தீயாக மாறிடுச்சு. பச்ச பச்ச தேகம் எல்லாம் தா, தா, தா. எல்லை மீறி போகும் சும்மா பார்த்தா பார்த்தா பார்த்தா.
ஆமான பொண்ணு நீ நெஞ்சில நெஞ்சில அம்மாடி என்னமோ பண்ணுற நீ,
பல நாளாக நானும் கெஞ்சுறேன் கெஞ்சுறேன்.
சும்மா சொல்லுறே நீ. இட்டுக்கோ இட்டுக்கோ வந்த கோலம்
தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம் என்னான்னு சொல்லிக்கோ, என்னை கையில் அள்ளிக்கோ.
சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அதை சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
வெட்டு கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோடு ஒட்டி வருது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியானம் போலே ஒன்னாக ஒட்டி வருது. ஊரெங்கும் தோரணமா ஊராரும் பயணமா பொன்னே சங்கீத ராகங்களா.
ஊரெங்கும் தோரணமா தேரோடும் ஊர்வலமா, சந்தோஷ பூச்செங்கும் சங்கீத ராகங்களா.
ஹோலி ஹோலி பாட்ட பாடு
மாமோய் மாமோய் மாமோய்
தாலி எப்ப போட போற
ஆமா மாமோய்.
கல்யாணம் சொல்லுடி சொல்லுடி என்னோட சொந்தம் இது நீயே. விட்டுக்கோ விட்டுக்கோ கொஞ்ச காலம்.
தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம்
யாரு சொல்லிக்கோ என் கையில் அள்ளிக்கோ.
சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. வெட்டி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோடு ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்ட ஒட்டி வந்த ஒட்டியான போல ஒன்னாக ஒட்டி வருது.
நம்ம இடத்துக்கு யார் வந்திருக்காரு?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார்.
யார்?
அவர்தான் குட்டசாமியார்.
ஏய், சாமியார் சொல்லாத, சாமியார் சொல்லாத.
குட்டசாமியார் குட்டசாமியார் தானே சொன்னீங்க. நீ என்னையா?
வாழ்க பல்லாண்டு.
அப்படியா சாமி?
நீ என்ன ஒரு ஆறு அடி வேங்கையா இருக்க?
நீ
நீ வேற பத்தி பன்னெண்டு அடி
நான் அஞ்சு அடி இருக்கேன், நீ ரெண்டு அடி தானே இருக்க.
பணமாக்குது
ஏய் மூஞ்சி
ஆ சரிங்க, எனக்கு வணக்கம்ங்க. நம்ம நம்ம சாமியார் கோவக்காரதே.
சாமி ரொம்ப கோபக்காரரு.
நீ பக்கத்துல போனா கோவம்லாம் போயிரு.
ஆமா. ஏய் சாமி அப்படி சொல்லக்கூடாது.
ஒரு வட்டம் போய் பாருங்க. ஆ
சாமிக்கு வாங்கிடுமா?
ஆ
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைய வலிக்கு விழலாமா?
அத்த மக சாமி வேணாமா, அத்த மக சாமி வேணாமா.
வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன உனக்கு வேண்டாமா?
அட தகப்பல வள்ளிக்கண்ணு.
ஏதோ கருவாடு.
சொல்லி வரும் தென்றலே
சந்திரனும் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது எங்கே?
சந்திரனும் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது எங்கே?
ஒற்றையிட நிற்கிற கண்ணே நித்திரையும் கெட்டது.
ஒத்தையிட நிற்கிற கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மயில் குயில் பாடும் இவை பாட்டு கேட்பாயோ?
தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயோ?
மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்கத்தானமா?
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் மெத்தகையே நீ சேர்ந்து போ.
சொல்லி வரும் என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரி எத்தனை கொள்ளை.
என் மனசு என்னிடமில்லை, ராத்திரியில் செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
செண்பகம் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. கனவுகள் போலே கண்ணிலே வரும் நேரம் நினைவினில் பாலும் இன்பத்தேனும் கலந்தோடும்.
ஆடி பாடலாம்
பருவாசை தேரும் நேரம்
மல்லிகையே
தூதாக போ புள்ளி வரும்.
ஏங்க யாரு மகனே?
நம்ம வீட்டு ஒருத்தர் வந்துருக்கிறார்.
ஒருத்தர் யாரு?
அவரே ஆர்எஸ் பதி மையன்,
ஆரஸ்வதியா? சரஸ்வதியா?
சரஸ்வதி மையன்.
கலைவாணின் புத்திரா?
ஆஹ் அவரே பிரம்மா பிரம்மா புத்திரவரு, பிரம்மபுத்திரர்.
பிரம்மாவின் புத்திரா? ஏ பிரம்மாவின் புத்திரன் வந்திருக்காரா?
ஆமா, தள்ளிட்டு வந்துடுறேன்.
ஆளை கூப்பிடுங்க பார்க்கலாம். தள்ளிட்டு வரியா?
ஆமா, வாங்க சுனாமி வாங்க.
வாழ்க வல்லாண்டு,
மகரிஷியே தவ மகரிஷியே உயர்ந்தவனாரத மகரிஷியே.
வாழ்க வல்லாண்டு. தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
ஐயா, எனக்கு ஒரு ஒரு வாரம் வேணாம்.
சரி,
இந்த கையில வச்சுக்கல கட்டை, அது ஒரு மூணு நாளைக்கு வாடகை கொடுங்க, நல்லா இருக்கியா? நூறு நூத்தம்பது ரூபா கையில காசு தரேன், செலவு வச்சுக்கோங்க.
பத்தாது.
ஒரு முந்நூறு ரூபா தரேன்.
ஏன் இந்த கட்டம் உனக்கு பத்தாது? எதற்காக?
இந்த கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு ஆறு வெள்ளாட்டு குட்டி கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
வணக்கமா
சரி,
அதுல மூணு ஆட்டுக்கு காய அடிக்கணும். ரொம்ப தப்பு தப்புன்னு அடுத்த ஆட்டு மேலே தப்பிக்கு தெரியுது.
ஏன் அந்த கட்டை வேற, நான் கட்டை வேறயா?
வாழ்க வல்லாண்டு. ஒப்படை முகமலர்ந்து உபதற்கு பேசி உப்பிலா கூடையிட்டாலும் உங்கள வருவார்கள் முப்படமோடு பால் என்பதாயினும் கடுமதி ஆனந்தான என்பதை போல அழகான வரவேற்பு, அருவமான வரவேற்பு தான் உண்டு. ஒரு அங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த என் தெய்வம் தந்த என் தங்கை. ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. செம்மண்ணிலே பன்னீரை போல் உண்டான சொந்தம் இது. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது. சிந்தாமணி ஜோதியை போல் ஒன்றான பந்தம் இது. தங்கை அல்ல தங்கை அல்ல தாயானவள் ஓடி பாட நான் பாட போதும் ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேன் அம்மா.
தேவர்களில் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா. தங்கையல்லோ தாயானவள் கோடி பாடல் நான் பாட போறேன் ராஜா.
ஒரு தங்கரதத்தில் ஒரு மஞ்சள் நிலவு,
ஒரு தங்கரதத்தில்
மஞ்சள் நிலவு. தெய்வம் தந்த என் தெய்வம் தந்த என் தங்கை ஒரு தங்கரதத்தில் மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் ஒரு மஞ்சள் நிலவு.
ஆக வாழ்க மகளே, வாழ்கின்ற நாங்களே வாழ்க்கிறார் ஒரு தேவலோக வாசிக்கிறார். பூலகம் வந்து என்ற காரணம் தாங்களை பார்த்து தாங்களிடத்தில் சில விவரங்களை கேட்கலாம் என்ற ஒரு சிறிய ஆசைகள் கேட்கலாமா? கேட்டால் பதில் வருமா? வாருங்கள், பேசுங்கள்.
ஆக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தகுந்தாறு போல பதில் வரும், பதில் வருமா அப்படின்ற இடத்துல நிக்கிறீங்க. வாங்க, என்ன பேச போறீங்க? எதை பத்தி ஆரம்பிக்கிறீங்க? கேள்விக்கடைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவான்ற இடத்துல நிக்கிறீங்க. என்ன பேச போறீங்க? ஏன்னா வந்தோடனே வந்து அருமையான வாழ்த்து கொடுத்தீங்க, ரொம்ப பெருமையாக இருந்தது, மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் இவ்விடத்திலே விவரம் விவரமாக கேட்க வேண்டும். உன்னுடைய நாவால் சொல்ல வேண்டும், அதை என்னுடைய காதால் கேட்க வேண்டும். இனிய உறவாக இல்லாத குரல் கனியிருப்ப காய்கோர் தட்டு. என்ன பொருள்? இனிமையான சொற்கள் இருக்கும்போது கடுமையான சொற்களை ஏன் பேசணும்? அதாவது ஒரு மரத்துல பழங்கள் இருக்கு அப்படின்னா பழங்களை விட்டுவிட்டு போய் காயப்படுத்தி சாப்பிட்ட கதையா போயிடும். காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நடப்பு பெயர் என்று சொல்லக்கூடிய காரண பெயர் எடுத்துக்கோங்களேன். காரண பெயர் அப்படின்னா கனக வேங்கை பூங்குரத்தியான்னு சொல்லுவாங்க. கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை கரசின்னு சொல்லுவாங்க. தத்துவ பெயர் எடுத்துக்கிட்டா விழிமலர் சொல்லுவாங்க. தத்துவ இடப்பெயர் அப்படின்னா பசுக்கிளியான்னு சொல்லுவாங்க. பூர்வீக பெயர் எடுத்துக்கிட்டா சுந்தர வள்ளின்னு சொல்லுவாங்க. நடப்பு பெயர் எடுத்துக்கிட்டா என்னுடைய பெயரும் வள்ளி. ஆக தந்தையின் பெயரும் நம்பி தலைவன், தாயின் பெயர் நங்கை மோகினி, எனது பெயரும் வள்ளி. கூட பிறவாதவர் ஏழு பேர். வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது வரன், அடைந்திருப்பது பருவம். ஐயா, இதான் என்னை பற்றி முழு விவரம் உங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். வாங்க, என்ன பேச போறீங்க? வந்திருக்கக்கூடிய நாதன் மணி பாலமுருகன். மணி பாலமுருகன் தானே பேரு?
ஆமா ஆமா.
சரி வாங்க. ஆனா வந்திருக்கக்கூடிய நாதன் மணி பாலமுருகனா வள்ளி கலையரசியா தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிமன்றம் நீங்க தான். ஐயா, நீங்க நாடகம் பாக்குறீங்க. ஆமா, ஏன்னா படித்த அறிவாளிகள், படித்த மேதைகள் நம்ம மேதைகள் இருக்கக்கூடிய பகுதி நம்ம பகுதி. அப்பேற்பட்ட பகுதிக்கு வந்திருக்கு அப்படின்னா திறமைக்கு தான் பரிசு உண்டு. பாத்துக்கலாமா? பாத்துக்கலாமா? சொல்லுங்க, தலையாட்டுங்க.
என்னத்தை போட பெரிய கள்ளத்துக்கு மண்டையில ஓட்டுருவீங்க. ஆமா, பாத்தீங்களாமா? வாங்க சாமி, இங்க வாங்க. இந்த இடத்துல நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையா வந்துகிட்டே இருப்பேன். முறை தவறிட்டீங்க வைங்களே, விடவே மாட்டேன். அப்புறம் அப்புறம் என் சேட்டையே நிறைய காமிச்சிட்டு போயிருவீங்க. வாங்க சாமி, என்ன பேச போறீங்க? வாங்க.
அழகான பேச்சு. நான் பாடிய ராகமோ செஞ்சுருட்டி ராகத்தில் பாடணும். ஆனால் தாங்கள் அருமையான அதே ராகத்தில் பாடி மறுபடியும் ஒரு வாழ பாடு உமான பாட்டு. ஏன்னா உங்கள் பெயர் என்ன? வள்ளி.
அள்ளி வச்சு மூடிட்டாங்க. சரி சரி சரி, எடுத்துட்டாங்க அப்புறமா.
அது மூடுறது ரொம்ப சந்தோஷம் இல்ல. ஆக அற்புதமான பேச்சு, அழகான பேச்சு. ஏன்னா நீங்களா நானா அப்படின்னு பேசுவதை விட பேசி முடித்த உடனே ஆஹா வள்ளி பெரியாளு இல்ல வந்து நாரதர் தான் பெரியாளு ஊர் மக்கள் சொல்லணும். அவர்கள் கூறிய பிறகு
நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷப்படணும்.
ஓ,
நான் தோத்துட்டேன்னா நீங்க சந்தோஷப்படணும்.
கண்டிப்பா நான் சந்தோஷப்படுவேன்.
அதே நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னா யார் சந்தோஷப்படணும்?
நீங்களே சந்தோஷப்படுங்க, நாங்க சந்தோஷப்பட மாட்டோம்.
நீங்க சந்தோஷப்படணும்.
இங்க வாங்க ஐயா, ஒண்ணு நான் ஜெயிக்கணும்.
ஜெயிச்சவன்
நான் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க தோக்கணும்யா.
சந்தோஷங்க, அதனால ஒண்ணு விட்டு கொடுப்பவன் என்ன கேட்டீங்கன்னா வைங்களேன், நான் விட்டு கொடுத்துட்டு போயிருவேன்.
ஆமா, கெட்டு போவது.
ஆனா நீங்க விட மாட்டீங்க. ஏன் விட மாட்டீங்க? உலகத்தில் ஒரு மனிதனுக்கு மிகவும் உதவி செய்ய வேண்டும். போனால் நான்கு பேர் போன பாதையில் போனவாங்க. மாதா,
நான்கு பேர் போன பாதையில போன அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் திருஞான சம்பந்தர்.
அதுபோல மாதா பிதா குரு தெய்வம்.
அது நாலு பேர் மிக்க வாழணும் இருக்காங்க.
ஏன்னா இவர்கள் மாதா என்றால் அம்மா. அம்மா நல்ல வழியில காமிக்கிறபடி அந்த நல்ல வழியில போகணும். அப்பாவும் காமிப்பார், குருவும் காமிப்பார், தெய்வமும் காமிக்கும். இந்த வழியில போனா போனீங்கன்னா நல்லா இருப்பாரு. அப்ப போனா இப்படி நான்கு பேர் போன பாதை யாராவது அப்பர் சுந்தர திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர். ஐந்து பேர் மெச்சும்படியாக வாழ வேண்டும்.
அஞ்சு பேர்
நம்மளை போற்றும்படியாக வாழ வேண்டும்.
மாதா பிதா குரு தெய்வம். இன்னொருத்தர் யாரு?
அப்படின்னா இங்கே மிக சிறப்பான முறையில்
இசையை தருகிறாரே, இவர் என்ன பாதையில நம்ம கூட்டிட்டு போறாரோ அந்த வழியில போனாதான் சரியா நம்ம போக முடியும். அண்ணன் உங்களுக்கு நிறைய வச்சுட்டு எனக்கு கம்மியா வச்சிருக்காரு.
நியாயமா
அண்ணே, ஏற்றவே கூடாது. ஆமா,
ஆக தவத்திற்கு தமிழுக்கு குலத்திற்கு புறத்திற்கு சகலத்திற்கு சுவர்கள் சுரங்கள் திக்குகள் கிரகங்கள் கிரகம்
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், சிவங்கள் ஆறு, ஸ்வரங்கள் ஏழு, திக்குகள் எட்டு, கிரகங்கள் ஒன்பது.
ஆரம்பத்துல ஏழு.
ஆரம்பத்துல ஏழா இருந்தது ராகு ஏழு சொல்லி ஒன்பதா மாறிடுது.
ஆக ஆரம்பத்தில் ஏழு கிரகமாக இருந்ததை பிறகு இரண்டோடு சேர்த்து ஒன்பதாக வைத்தார்கள். ஆபத்து பதவாதம் பிள்ளை பிள்ளை அருமைக்கு பதவாதம் தாகத்தை தீராது தரித்திர மரியாதை கோபத்தை அடக்காத குடும்பம் கொள்ளாத பாவத்தை தீராது பயிரில்லை
ஆபத்து குருவா அன்னம் தண்ணீர் பெண்ணீர் கோபத்தை இறக்க வேந்தன் ஒருவருக்கெல்லாம் சீடன் பாவத்தை தீரா தீர்த்தம் வயலிலே ஏழு ஏழு வந்து பயணமா போயிடக்கூடாது.
ஓரட்டு ஈரட்டு மூவட்டு நாலட்டு ஐதெட்டு ஆறெட்டு ஏழெட்டு எட்டெட்டு
ஆடாத ஆட்டம் கற்காத கல்வி நடவாத திருமணம் பிறவாத பிள்ளை ஐநத்தில் தேடாது சுற்றாத ஸ்தலம் தியானம் அடே ஓய்வு.
பாருங்களேன், இந்த அறுபத்தி நான்கு வயதிற்கு மேல இல்ல அப்படின்னா புண்ணியமே இல்லைங்கிறாரு.
அதெல்லாம் ஐயா, சிரசே பிரதானம், கண்கள் பிரதானம், இமைகள் பிரதானம், நேற்று பிரதானம் இருக்காங்க.
என்சான் உடம்பிற்கு, சிரசிற்கு, ஆஹா, கண்களுக்கு, இமைக்கு, ஆக அற்புதமான முறையில் நீங்கள் இதுக்கெல்லாம் சொல்லிட்டீங்க பதில.
சரி
அடுத்த கேள்வி, உண்மையிலேயே நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னா அந்த அம்மா பதில சொல்லணும்.
ஐயா, ஏடா முப்பாட்டியா முதல்ல பெரிய ஆள் பேசுறீங்க பாட்டியா?
சொன்ன சரியா இருந்தா நீங்க கை தட்டணும், தட்டவே கூடாது. இல்ல என்னமா கேட்க
அண்டத்துல இருந்து விவரம் விவரம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல. இப்ப நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன்ல. தானம் கேட்டால் தானம் கிடைக்கும், தர்மம் கேட்டால் நீதி கேட்டால் கேள்வி கேட்டால் அது கிடைக்குமா?
ஆமா, தர்மம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், பதில் கிடைக்கும், கிடைக்குமுங்க.
ஏராளமாக கேட்டா தாராளமா கொடுப்பீங்க.
தாராளமாக பதிலை கூறுவேன். மடையை திறந்த வெள்ளம் போல் தரப்படும், திறக்கப்படும், கொடுக்கப்படும்.
ஆக கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, கேட்டவுடன் கொடுத்தது யார் அப்படின்னா பாரி.
கேட்டோடனே கொடுத்தது கர்ணனாகப்பட்டவர், கர்ணனாகப்பட்டவர்.
ஓ,
கேட்காமல் கொடுத்தவர் பாரிவள்ளல், செத்து கொடுத்தவர் சீதக்காதி, கோயில் கொடுத்தவர் குமரவல்லர், அழைத்து கொடுத்தவர் சிபி சக்கரவர்த்தி, புட்டிக்கு கொடுத்தவர் சின்னப்ப நாயனர்.
சீதாகாரி.
இப்படி எத்தனை பேர் கேட்டாலும் எத்தனை பேர் கொடுத்தாலும் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட கேட்கணும், நீங்க என்கிட்ட கொடுக்கணும்.
நான் நான் தான் முதல்ல கேட்பேன்னு சொன்னேன், நீங்க சொன்னீங்களா?
வேற ஒண்ணும் இல்ல, சாமிக்கு பயம் வந்துருச்சு.
பயமா?
வள்ளி அங்கிட்டு இங்கிட்டு கொண்டு போய் சுத்தி விட்டுருவாங்க.
பயம் என்பது என்னுடைய பரம்பரைக்கே கிடையாதுங்க.
ஆமா
எனக்கு எப்படி சொல்ல முடியும் திடீர்னு?
சாமி, அப்ப நீங்க நீங்க கேள்வி ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமா,
என்ன அளவா நீ கேட்க போறேன்? நீ அந்த பேச என்ன மிச்சம் கொண்டு போய் பேசும்போது கேளுங்க.
வாங்க பேசி பார்த்தா தானே தெரியும். இருவரும் கடலை குதிச்சாச்சு, முடிஞ்சா நீங்க கரையேறுங்க.
அப்படியா?
நான் எப்படியோ பறந்தாலும் மேல போயிருவேன்.
பறந்தா? சரி சரி சரி.
வாங்க, வேற ஒன்று கிடையாது.
நீங்க
இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு கடவுளை யாரை சொல்லலாம்?
மிகப்பெரிய கடவுள் வந்து எம்பெருமான் சிவபெருமான சொல்லலாம்.
மூத்த முதல் கடவுள் என்றால்
அது வந்து முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
அழகுக்கு அழகுக்கு யாரை சொல்லலாங்க?
அழகுக்கு வந்து என்னுடைய முருகப்பெருமான சொல்லலாம்.
இப்ப இதிகாசம்னா என்ன?
இதிகாசம் என்பது இரண்டு, ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
ராமாயணத்தை யாரு எழுதுனது?
ராமாயணத்தை எழுதுறது யாருன்னா எந்த மொழியில கேட்கிறீங்க? முதல்ல தமிழில் எழுதுறது கம்பரை சொல்லுவாங்க, ஒட்டன்சத்திரம் சொல்லுவாங்க.
தமிழில், வடமொழியில்
வடமொழியில சமஸ்கிருத மொழியில நாடகம் சொல்ல சொல்ல வால்மீகி மொழியில எழுதப்பட்டாரு.
மகாபாரதத்தை
மகாபாரதத்தை எந்த மொழியில எழுதுறீங்க?
தமிழில்,
தமிழில் இருந்து வில்லிபுத்திரார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ அதே வடமொழியில்.
அதை சமஸ்கிருதம் பண்ணது வேதவியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் தன்னுடைய வலது சட்டத்தை உடைச்சு எழுதுனதாக சொல்லுவாங்க.
ஓ, கழுதைக்கு தெரியுமா?
கற்பூர வாசனை,
தாய் இருக்கிற கோவில்களை முற்ற சொன்னார்கள்.
தந்தை சொல்லுக்கு மந்திரமில்லை, அற்றது மருந்தும். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்க? இப்ப கழுகு என்றால் என்ன? அழகு இருக்காங்க. தை என்றால் பெண். அது கழுதைன்னு சொல்லும்போது அழகான பெண்ணை குறித்து அது வர. ஆனா கழுதைக்க தெரியுமா கற்பூர வாசனை என்னன்னா? கழு என்றால் கோரப்புல். இந்த கோரப்புல் வகை எடுத்து பாய் மூட்டுவாங்களாம். அப்பெல்லாம் கோரப்புல் வகை எடுத்து பாய் மூட்டுவாங்க. இப்பதான் பாய் தைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி பாய் மூட்டுகின்ற போது அந்த கற்பூரத்தோட வாசனை வந்துகிட்டே இருக்குமா. அதனால சொல்லுவாங்க கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை சொல்லுவாங்க. இன்னொன்று தெரியும் பார்த்தீங்களா? தாயின் சிறந்த கோவிலும் இல்லை தந்தை சொல்லுங்க. அது வந்து பெரிய கதை. அது என்னன்னா பரசுராம அவதாரத்துல தலை மாறி மாறி வந்ததுனா மாறி அப்படின்ற ஒரு கதை. அடுத்த ஒரு தெரியுமா? உற்றதை சொன்னால் அற்றது மருந்தும். அது பொருந்த விஷயம்லாம் இருக்கட்டும், நான் முதல்ல சொல்றேன். உங்கள்கிட்ட ஒரு சில விவரம் நான் விவரம் கேட்கணும் கேட்கணும்ல.
என்னங்க கேள்வி கேட்டுட்டு கேள்வி பதிலை சொல்.
எழுதி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சட்டமா? ஏன்னா ஐயா சொல்லுங்க, நாரதத்தை கேள்வி கேட்கலாம்.
ஏங்க கேள்விக்கு கேள்வி பதிலாகுமா?
ஒரு விவரம் கேட்டிருக்கீங்க, விவரம் விவரமா கேட்கணும்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
விட்டதை சொன்னால் ஒரு அப்படின்னா மகாபாரத கதை.
அற்றது உறங்கும் என்றார்கள். ம்
மகாபாரத கதை கிட்ட பதில சொல்லிட்டு கேட்கிறேன் உங்கள்கிட்ட எதுக்கு? ஆமா, படைப்புக்கு அதிபதி யாருங்க?
சொல்லுங்கள். பிரம்மா.
அழிக்கக்கூடிய கடவுள்,
அதுதாங்க சிவபெருமான், எம்பெருமான் பெருமான்.
காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு இருக்காங்க. இப்ப படைப்புக்கு அதிபதினா உங்க அப்பா பிரம்மன் அப்படிங்க.
ஆமாங்க. ஆமா.
இந்த பிரம்மனாகப்பட்டவர் எல்லா எல்லாத்தையுமே எல்லாவற்றையுமே படைச்சிருக்காரு, எல்லாவற்றையுமே படைச்சிருக்காரு. ஆனா இந்த மருதாணின்னு சொல்லக்கூடிய செடி எல்லாருக்கும் தெரியும். இந்த மருதாணியை மட்டும் பிரம்மனும் படைக்கல, முருகபெருமானும் படைக்கல. ஆனா இந்த மருதாணியை படைச்சது யாரு, இது எதற்காக அப்படின்ற காரணத்தை நீங்க விவரம் விவரமா கொடுப்பீங்கன்றீங்க. சொல்லுங்க பாக்கலாம். கண்டுபிட்டா
ஏங்க சொல்ற அதுக்காண்டி பிரம்மன் படைக்கல முருகன் படைக்கல யாரு படைச்சிருப்பா?
நீங்க என்ன படிச்சீங்களா?
யமபெருமானாகப்பட்டவருடைய மனைவி ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, பதில் தெரியலையா?
அதான் யமனோட மனைவி ஐயோ.
ஐயோ.
ஐயோ ஐயோ. அப்பா
ஏ எல்லாரும் ஐயோ ஐயோ கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
யமபெருமானுக்கும் அந்த அம்மாவுக்கும் சண்டை. சண்டை வந்தா இந்த அம்மா கோச்சுக்கிட்டு வந்துருக்கு பூலகத்துக்கு. பூலகத்துக்கு வந்தால் அங்கே மருதிவாசின்னு ஒரு அம்மா வீட்டுல இருக்கு.
சரி,
அப்ப பாருங்க, அந்த வீட்டில் இருந்தால் துணைக்கு வந்து விட்டால் என்று உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே கொடுக்குது அந்த அம்மா. கொடுத்து பத்திரமா பார்த்துக்க. முதல்ல எமன் என்ன பண்ணுகிறாரு, பூலகம் சென்று என்னுடைய மனைவியை அழைத்து வாருங்கள் என்று அவரோட வேலை ஆட்களிடம் கூற வர்றாங்க. வந்து கூப்பிடுறாங்க. அந்த அம்மா வர முடியாதுன்னு சொல்லிருச்சு. இந்த பொம்பளைக்கு இவ்வளவு ஆணவமா அப்படின்னு அவர் என்ன சொன்னார், ஏமா நம்மளா போலாம் பூலகம், நம்ம பொண்ணு நம்ம பொண்டாட்டி எப்படியா கூட்டிட்டு வந்துடலாம்ட்டு பூலகம் வர்றாரு. வந்தா அந்த மருதுவாசினியோட வீட்டுக்கு போறாரு. போனா இந்த அம்மா அங்க இருக்கு, இவர் இங்க இருக்க. அப்ப வந்த உடனே இவர் கோபத்தோடு வந்துவிடு என்னோடு பெண்ணே என்று கூற, ஆனால் இந்த அம்மா தன்னுடைய அகங்காரத்தால் வர முடியாது என்று கூற, அதே பார்த்தாரு, வாழை எடுத்தாரு, போட்டாரு, தலைய வெட்டி விட்டாருங்க. வெட்டினால் அங்கே யாரை வெட்டுவதற்கு பதிலாக யாரை வெட்டி விட்டார்? பொண்டாட்டியை வெட்டுறதுக்கு பதிலாக மருதுவாசினிங்கிற பெண்ணை வெட்டி விட்டார். வெட்டினா ரத்தம் அங்கே இங்கே துளி துளியாக பறந்து விட. அப்பதான் ஐயோ அப்படிங்கிற பெண்ணாகப்பட்டவள் ஐயோ எமனே அட பாவி பயல அப்படிதான் கேட்கறாங்க. அட எனக்கு உதவி செய்த அந்த பெண்ணை போய் இப்படி வெட்டி விட்டேயா, இதெல்லாம் நியாயமானு கேட்கிறேன். இதெல்லாம் நியாயம்? அதெல்லாம் ஊர் ஏத்துக்குமா? வெட்டிய வெட்டலாமா? ஒரு பெண்ணை என்னை வெட்டுவதற்கு முதலாக அந்த பெண்ணை வெட்டி விட்டாயே அப்படின்னு சொல்லு. சரிமா, என்னால அந்த பெண்ணோட உயிர் போயிடுச்சு. அதனால அந்த பெண்ணாகப்பட்டவள் இனிமேல் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? பெண்கள் அணியக்கூடிய கைகளில் மருது, அதுக்கு பேர் என்ன?
மருதா மருது மருதாணி.
மருதாணி. அந்த மருதாணிங்கிற இலையை பெண்கள் கையில வச்சா ஏழு நாளைக்கு என்ன தீண்டாது? விஷம் தீண்டாதான், எவன் வந்து பிடிக்க மாட்டாராம். அதனால இங்கே துளி துளியாக இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாம் என்னம்மா
ஏன் சாமி நீங்க சொல்றீங்க ஏழு நாளைக்கு அப்படியே இருக்கும், ஏழு நாளைக்கு எங்க ஒரு நாள் வச்சாலே மருதாணி அழிஞ்சு போயிடும்.
நீங்க மருதாணி வைக்கணும். இந்த கலியுகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அதுக்கு பேர் என்ன? கோல். அதை வச்சா அப்புறம் அடிக்காம என்னமா செய்யும்? அப்ப பாருங்க, அப்பதான் வரணும் பெண்ணே கவலைப்படாது. இந்த உலகம் உள்ளவரை பெண்கள் அனைவருமே உன்னை பெருமையாக கொண்டாடும் அளவிற்கு அனைவருடைய விரல்களிலும் நீ இருப்பாய் என்று வரம் கொடுத்தாரு. அதனால எவன் மருதாணிங்கிற செடியை படைத்தார்கள். நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்
எங்களுக்கு வந்து ஏழு வகை பருவம். ஏன்னா பேரை பெருமை மங்கை மலர்ந்து அறிவை தெரிவு பேர்தல் என்று சொல்லக்கூடிய ஏழு வகை பருவம்.
சரிங்க. ஆக தாங்கள் அறிந்திருக்கும் பருவம்
ஏழு வகை பருவத்துல மூன்றாவது பருவம் மங்கை பருவம் சாமி.
மங்கை பருவமாக இருந்தாலும் நான் சொன்னேனே முருகப்பெருமான், அவரை நீங்கள் கல்யாணம் பண்ண வேண்டுமே.
என்ன சொல்கிறீர்கள்?
நெசமாகத்தான் கூறுகின்றேன்.
ஆஹா, கல்யாணம் பண்ண வேண்டுமா?
ஆமாங்க, அப்படி கூறக்கூடாது.
ஆ, முடியாதுங்க. ஏ,
சீக்கிரம் முருகப்பெருமானிடம் நீங்கள் செல்ல வேண்டும்.
நீங்க முருகனுடைய எந்த முருகனை சொல்றீங்க? நீங்க
ஏங்க அங்க பழனியில இருக்காரு பாலமுருகன், அவர் பெரியவர்.
ஆ, அவருடைய பேர் என்ன, ஊர் என்ன, எப்படிப்பட்டவர், என்ன
சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிறக்கப்பட்ட குழந்தை.
அந்த விவரமா சொல்லுங்க பாக்கலாம். ஒரு நாலு நாலு வரி.
எந்த வேற ஒண்ணு இல்லைங்க, சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் இருந்து தோன்றப்பட்டவர் எம்பெருமான் முருகப்பெருமான். காரணம் முன் பிறவையில் சனகன், சனந்தனன், சனாதனன், சனகுமாரன் என்று சொல்லக்கூடிய நான்கு பேர் பிரம்மா படைக்கிறார்.
கீதம் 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 ஒரு நாலு.
பிரம்மா படைத்தாலும் அப்பதான் முருகப்பெருமானுக்கு எல்லாமே கொடுத்தா. முருகப்பெருமான் யாரு? அப்பதான் சனத்குமாரன், பிரம்மாவோட பிள்ளைதான் முருகப்பெருமான்.
வாங்க வாங்க.
பிறகு வரம் கேட்டது பெருமான். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாள் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா.
தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளில் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னீர் செடிகளில் நகை சூட்டுவோம், பன்னீர் விழிகளில் மை தீட்டுவோம், பன்னீர் விழிகளில் நகை மூட்டுவோம். திருமாலின் ஒளி வீசும் கவசமிட்டு,
திருமாலின் பெருமாளின் அவசரித்து
தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தா நன்மையெல்லாம் நடக்குது,
நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம். அரோகரா.
சரி, இப்ப முருக மாப்பிள்ளைன்றீங்கல்ல, முருகன் யாரு தெரியுமா முதல் எனக்கு?
ஆமாங்க. யாரு?
அவர் யாரு? கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஓராறுமுகன், ஈராறுமுகன் என்னுடைய குல தெய்வம். நான் எப்பயுமே அவரை கடவுளாக வணங்கிட்டு இருக்கேன். நீங்க கணவனா ஏற்றுக்கொண்டீங்க, நான் ஏற்றுக்கிற முடியுமா? பெண்கள் வட்டி சோற்றி பகிர்ந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க, வாழ்க்கையை பகிர்ந்து கொடுப்பாங்களா? ஏற்கனவே ஒருத்தி தெய்வயானின்னு ஒருத்தி இருக்கிற, இன்னொருத்தி சக்கலாத்தின்றதுக்கு போலாமா? எங்க தீய வேணாலும் அணைச்சிடலாம். வாழ்க்கையில சக்கலாத்தின்னு ஒரு தீ வந்து அந்த தீயை அணைக்க முடியுமா? நீங்க சொல்ற மாப்பிள்ளைய நான் ஏத்துக்கிற முடியாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சாமி உங்க தொழில் என்ன சாமி?
கழகம் செய்வாங்க.
என்னப்பா பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
கழகம் என்ன யார் என்று எண்ணி எண்ணி பேசிக்கிட்டு என்னமா நீ?
ஆமா, ஆ நிப்பாட்டியா முதல்ல நல்லா இருக்க போது சண்டையா போறோம், கணக்கு சொல்கிறாரு. அந்த தொழிலாம் சரி சாமி, இந்த தொழில் தேவையா சாமி?
எந்த தொழில் அம்மா?
எங்க எப்பா நான் என்ன வேலை பார்க்கிறாரு தெரியுமா?
என்னம்மா?
என்ன வேலை பார்க்குறீங்க? ஏன் சாமி என்ன வேலைங்க பார்த்தாரு?
நானும் என்ன வேலை பார்க்கிறாரு தெரியுமா?
என்ன வேலை?
என்ன வேலை பார்க்கிறாரு தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு கூட்டி கொடுக்குறாரு. இல்லப்பா, என்ன வேலை பார்க்கிறாருன்னு
கூட்டி கொடுப்பது
கோத்திரத்தில் முறையோ.
எல்லா போட்டு
அறிவில்லாதவர்கள் பொருளே அவர்கள் பொருளை கூட்டிக் கொடுக்கிறவர்கள் எம்பெருமான் முறைகளுக்கு நாங்களை காட்டி கூட்டி கொடுக்காவிட்டால் என்பது அவர்கள் அனுமதிப்பது புறமம் மட்டுமல்ல. இது சத்தியம், இது சத்தியம், சத்தியம்.
பைத்தியம்.
நெருப்பு பதத்துச்சுடா.
ஒரே மாப்பிள்ளை என்று சத்தியம் பண்ணிட்டு போறாரு.
பார்த்தீங்களா?
முருகா முருகா,
பத்தியா பிடிக்கல நீங்க எப்படி?
அப்ப அப்படிதான் சொல்லுவேன்.
ஆ
நான் வேணாம்னு சொன்னாலே வேணும்னு அர்த்தம்.
அப்படியா?
ஆமா, இப்ப இன்பம்னா என்னங்க கொள்ளுது?
சரி. துன்பம்.
எதிர்பகம்.
ஆமா.
பகல்னா மேடுனா ஏற்றம்னா வேண்டாம்னா வேணும்.
இரவு பள்ளம் இறக்கம் வேற ஒண்ணும்.
முருகா சீக்கிரம் வாங்க முருகா. என் கண்ணு வந்து உங்களை வா வா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.